இரணியல் அருகே ஓடும் பஸ்ஸில் பயணியிடம் நகை பறித்த 2 பெண்கள் கைது. கன்னியாகுமரி மாவட்டம் கொல்லங்கோடு அருகே உள்ள காஞ்சிரங்கோடு பகுதியைச் சேர்ந்தவர் ராஜாமணி. இவரது மனைவி சேசம்மாள், வயது 75. இவர் நேற்று காலை நாகர்கோவில் ஆட்சியர் அலுவலகம் வந்துவிட்டு பின்னர் வீட்டிற்கு செல்வதற்காக ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள பஸ் நிறுத்தத்தில் இருந்து கொல்லங்கோடு செல்லும் பஸ்ஸில் ஏறியுள்ளார். பஸ்ஸில் கூட்டம் அதிகமாக இருந்ததால் அவர் இடிபாடுகளுக்கு இடையே நின்றபடியே சென்றுள்ளார். இந்த நிலையில் பஸ் வில்லுக்குறி பாலம் தாண்டி சென்று கொண்டிருந்த போது மூதாட்டி தனது கழுத்தை பார்த்த வேளையில் தான் அணிந்திருந்த 2.75 பவுன் நகை மாயமாகி இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். இதையடுத்து அவர் கூச்சலிடவே பஸ் நடுவழியில் நிறுத்தப்பட்டது. பின்னர் அவர் பஸ் முழுவதும் நகையை தேடி பார்த்தும் நகை கிடைக்கவில்லை. இந்த நேரத்தில் 2 பெண்கள் பஸ்ஸில் இருந்து இறங்கி நைசாக தப்பிச் செல்ல முயன்றனர். இதனால் சந்தேகம் அடைந்த பயணிகள் அந்த 2 பெண்களையும் சுற்றி வளைத்து பிடித்தனர். பின்னர் அவர்களிடம் விசாரித்த போது இருவரும் முன்னுக்கு பின் முரணான தகவலை தெரிவித்தனர். இதனையடுத்து அவர்களை சோதனை செய்து பார்த்த போது மூதாட்டியிடமிருந்து மாயமான 2.5 பவுன் நகை கண்டுபிடிக்கப்பட்டது. பின்னர் இதுகுறித்து இரணியல் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனடியாக போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து பொதுமக்கள் பிடியில் இருந்த 2 பெண்களையும் மீட்டனர். பின்னர் அவர்களை இரணியல் போலீஸ் நிலையம் அழைத்து சென்று விசாரணை நடத்தினர். இதில் அவர்கள் தூத்துக்குடி அண்ணாநகர் பகுதியைச் சேர்ந்த பவானி, வயது 29, மீனாட்சி, வயது 29 என்பது தெரியவந்தது. பின்னர் இருவரையும் போலீசார் கைது செய்து அவர்களிடம் விசாரணை நடத்தினர். விசாரணையில் அவர்கள் இருவர் மீதும் ஏற்கனவே குமரியில் பல்வேறு இடங்களில் நகை திருட்டு வழக்குகள் இருப்பது தெரியவந்தது. தொடர்ந்து போலீசார் இருவரையும் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி தக்கலை சிறையில் அடைத்தனர்.